நீங்கள் புதுசாக எலெக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்க போகிறீங்களா? அப்போ இது உங்களுக்கான நியூஸ் தான். 1 லட்சம் ரூபாய்க்கு கம்மி விலையில் கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் ரேஞ்ச் தரக்கூடிய எலக்ட்ரிக் டூ வீலர் வெஹிக்கிளை பற்றி இன்னைக்கான ஆட்டோமொபைல் நியூஸில் பார்க்கலாம்.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா TMT கம்பிகள்.
இந்தியாவில் எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு நல்ல சிறப்பான வரவேற்பு கிடைச்சிட்டு தான் இருக்குது. குறிப்பாக எலக்ட்ரிக் டூ வீலர்ஸ்க்கு நாட்டில் ஒரு நல்ல லெவலில் டிமாண்ட் நிலவிட்டு தான் இருக்குது. இந்தியாவுடைய இந்த தேவையை பூர்த்தி செய்கிற விதமாக பல லீடிங் கம்பெனிஸில் எலக்ட்ரிக் டூ வீலர் விற்பனை களமிறங்கி சிறப்பாக செயல்பட்டுட்டு வருதுன்னு தான் சொல்லணும். குறிப்பாக ஒரு சில கம்பெனிஸ் இந்தியாவுடைய பலதரப்பட்ட மக்களை கவர வகையில் கம்மி ரேட்டில் எலக்ட்ரிக் டூ வீலர் வாகனத்தை விற்பனைக்கு வழங்கிட்டு இருக்கு. அந்த வகையில் நம்ம நாட்டில் 1 லட்சத்துக்கும் கம்மியான ரேட்டில் விற்பனைக்கு கிடைக்கக்கூடிய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் உடைய லிஸ்ட்டை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். குறிப்பாக ஒரு முழு சார்ஜில் 100 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் தர்ற டாப் 5 இ ஸ்கூட்டர்ஸ் மாடல்களுடைய லிஸ்ட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓலா S1X Ola electric நிறுவனத்துடைய கம்மி ரேட்ல இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மாடல் தான் இது. இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டருடைய டெலிவரி பணியெல்லாம் ஆரம்பிச்சிடுச்சுன்னே தான் சொல்லணும். S1X இந்தியாவில் ரூபாய் 69,999ன்ற ஆரம்ப ரேட்ல இருந்து சேல்ஸுக்கு கிடைக்குது. இந்த ரேட்டுன்றது அதோடைய எக்ஷோரூம் ரேட் மட்டும்தான். மூணு விதமான பேட்டரி பேக் ஆப்ஷன்ல இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை நம்மளால வாங்கிக்க முடியும். 2 kilo watt, 3 kilo watt, 4 kilo watt இந்த ரேஞ்சில் அந்த பேட்டரி ஆப்ஷன்ஸ் கிடைக்குது. 2 கிலோ வாட் பேட்டரி பேக்குன்றது ஒரு முழு சார்ஜில் 95 கிலோமீட்டர் ரேஞ்சையும், 3 கிலோ வாட் பேட்டரி பேக்குன்றது 143 கிலோமீட்டர்லேருந்து 151 கிலோமீட்டர் ரேஞ்சை வழங்குற கெப்பாசிட்டி இருக்கிறதா இருக்கு. அதே நேரத்தில் 4 கிலோ வாட் பேட்டரி பேக் தேர்வுன்றது ஒரு முழு சார்ஜில் 190 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சை கொடுக்குது. ஓலாவுடைய இந்த டூ வீலருடைய ரேட்டு ரொம்பவே கம்மியாக இருந்தாலும் நிறைய ஃபெசிலிட்டிஸை இது கொண்டு இருக்கிறதா பார்க்கப்படுது. அந்த வகையில் S1X மாடலில் 5 இன்ச் ஸ்க்ரீனு, 4.3 இன்ச் ஸ்க்ரீனுன்னு ரெண்டு ஆப்ஷனில் இது கொடுக்கப்படுது. இது தவிர smart connection, 34 litre boot space, cruise control, advance regenerative braking system இந்த மாதிரியான ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. பியூர் EV E Pluto 7G இந்த நிறுவனத்துடைய மற்ற தயாரிப்பை விட நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கிற இ ப்ளூட்டோ 7G காட்சியளிக்குது. இதில் 2.4 kW MCE தொழில்நுட்பம் இருக்கிற 1.5 kW மின் மோட்டார் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதோட அதிக பவர்ஃபுல்லான 2.5 கிலோ வாட் பேட்டரி பேக்கே இ ப்ளூட்டோ 7G electric ஸ்கூட்டரில் வழங்கப்பட்டிருக்கு. இது ஒரு முழு சார்ஜில் 111 கிலோமீட்டர்ல இருந்து 151 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் கொடுக்குது. இதோடைய டாப் ஸ்பீடு மணிக்கு 72 கிலோமீட்டரா இருக்குது. இதோடைய ரேட்டு 92,999 இருக்குது. இதே ஸ்கூட்டர் மாடல்ல 7G CXன்ற ஆப்ஷனும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு முழு சார்ஜில் 85லேருந்து 101 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சு தருது. இதோடைய ரேட்டு 77,999. பஜாஜ் சேட்டக் 2901. பஜாஜ் நிறுவனம் ரீசெண்டாக தான் இந்த வேரியண்ட்டை இந்தியாவில் சேல்ஸுக்கு அறிமுகம் பண்ணுச்சு. இது அறிமுக ரேட்டா 95,998 நிர்ணயம் செய்யப்பட்டிருந்துச்சு. இப்போ எக்ஷோரூம்லயே இந்த ரேட்டுக்கு இந்த டூ வீலர் கிடைக்குது. இது ஒரு முழு சார்ஜில் 123 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பயணிக்க முடியும்னு அந்த நிறுவனம் சான்று கொடுத்துருக்குது. இப்படி ஒரு சூப்பரான ஒரு டூ வீலருக்கு 2.8 கிலோவாட் பேட்டரி பேக்கே சேத்தர் 2901ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதோடைய டாப் ஸ்பீட் மணிக்கு 63 கிலோமீட்டரா இருக்குது. LED lights, eco mode, digital screen இந்த மாதிரியான வசதிகள்லாம் இதுல அள்ளி கொடுத்துருக்காங்க. அதோட கூடுதலா ஒரு 3000 ரூபாய் நீங்க செலவு பண்ணீங்கன்னா டெக் பேக் வசதியும் இதோட வருது. இது மூலமா sports mode, hill hold, reverse mode, call, music control செய்யற வசதி, ஸ்மார்ட் போன் இணைப்பெல்லாம் ஈஸியாக இது எடுத்துக்கும். ஆம்பியர் மேக்னஸ் எக்ஸ் இந்தியாவில் கம்மி ரேட்டில் ஒரு நல்ல ரேஞ்ச் தரக்கூடிய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மாடலில் இதுவும் ஒன்று. இது ஒரு ஃபுல் சார்ஜில் 100 கிலோமீட்டருக்கு அதிகமான ரேஞ்சை கொடுக்கும். இதுக்காக 2.2 கிலோவாட் பேட்டரி பேக்கே இதில் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. இந்த பைக்கோட டாப் ஸ்பீடு மணிக்கு 53 கிலோமீட்டரா இருக்குது. அதோட இந்த டூ வீலரால 0லேருந்து மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தை வெறும் 10 செகண்ட்லேயே கடக்க முடியும்னு சொல்றாங்க. இப்படி ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் 94,900 ரேட்ல விற்பனைக்கு கிடைக்குது. இது இதோட எக்ஸ்ஷோரூம் ரேட் மட்டும்தான். கோமகி SC Eco இந்த பட்டியலில் நம்ம பார்க்குற கடைசி எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மாடல் இது. இது SC multiple சாய்ஸ்ல விற்பனைக்கு கிடைக்குது. ஆனா ஈகோவை விட ரேட்டு கம்மியான வேரியண்டா இருக்குது. இந்த EV 97,256க்கு இந்தியாவில் சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு. இது ஒரு முழு சார்ஜில் 95 கிலோமீட்டர்ல இருந்து 100 கிலோமீட்டர் வரைக்கும் இதுல நம்ம ஈஸியா டிராவல் பண்ண முடியும். இதோடைய டாப் ஸ்பீடு மணிக்கு 55 கிலோமீட்டரா இருக்குது. இதோடைய ஸ்டோரேஜ்ல கிட்டத்தட்ட 20 லிட்டர் அளவுள்ள பொருட்களை நம்மளால வைக்க முடியும். அதோட key fob, dual disc brake, TFT screen, LED lights, parking assist, cruise control, reverse assist இந்த மாதிரியான ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸும் இதில் இருக்குது. இந்தியாவில் கம்மி ரேட்டில் சேல்ஸ் ஆகிற அதோட 100 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சு தர எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மாடல் இதெல்லாம் தான். புதுசாக எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை வாங்குற திட்டத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.